தனுசு ராசி நேயர்களே வணக்கம். தொடங்க இருக்கும் புதிய வருடம் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை நீங்கள் என்ன விதமான பலன்களுடன் கடக்க இருக்கிறீர்கள் என்பதை இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். இந்த வருடத்தில் உங்களுக்கு நடக்கும் பலன்களை இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். ஜூன் மாதம் வரை ஒரு மாதிரியான பலன்களும் ஜூன் மாதத்திற்கு பிறகு வேறு மாதிரியான பலன்களுமாக எடுத்துக்கொள்ளலாம். இதில் உங்களுக்கு மிகவும் சாதகமானது, நீங்கள் நன்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டியது வருடத்தின் முற்பாதி ஆறு மாதங்களைத்தான். திருமணம் தொடர்பான முயற்சிகள், கல்வி சம்பந்தப்பட்டவை, வேலை, தொழில், பொருளாதாரம், கடன் சம்பந்தப்பட்டவைகள், புத்திர பாக்கியம், ஆரோக்கியம் சார்ந்த செயல்பாடுகள், போட்டிகளில் வெற்றி அடைவதற்கான முயற்சிகள், குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்படுவதற்காக எடுக்கும் முயற்சிகள் என இது சார்ந்து வருடத்தின் முற்பாதி உங்களுக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. சரி, அப்படியானால் பிற்பாதி வருடம் சிரமமா என்று கேட்டால் அதெல்லாம் ஒன்றுமில்லை. வருடத்தின் பிற்பாதியில் வேறு மாதிரியான நல்ல பலன்கள் இருக்கும். அதாவது என்னதான் ஜூன் மாதத்திற்கு மேல் உங்கள் ராசிநாதன் குருவின் பார்வையை உங்கள் ராசி பெறாமல் போனாலும் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உச்ச பலத்தை அடைய இருக்கிறார். ராசிநாதனே உங்களை பாதுகாக்கக்கூடியவர். இவர் எட்டில் மறைந்தாலும் அதிகப்படியான வலிமையான உச்ச பலத்தை அங்கு அடைவதால் வருடத்தின் பிற்பாதியும் உங்களுக்கு பாதுகாப்பாகத்தான் இருக்கும். எதிர்பாராத பணவரவுகள் வருவதும், வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற இடங்களுக்கு படிப்பதற்காகவும் வேலைக்கு செல்வதற்காகவும் முயற்சிகள் மேற்கொள்பவர்களுக்கு அதை சாதகமாக்கி தருவதும், வேலை தொழிலில் புதிய மாற்றங்களை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு அதில் மாற்றங்களை தருவதற்கும், வீடு இடம் மாறுவதற்கான முயற்சிகள் கை கொடுப்பதற்கும் என இதுபோல் எதில் எல்லாம் நீங்கள் மாற்றங்களை எதிர்நோக்கி இருக்கிறீர்களோ அந்த மாற்றத்திற்கான காலகட்டமாக வருடத்தின் பிற்பாதி அமையும். வருடத்தின் பிற்பாதியில் சில தடைகளும் தாமதங்களும் முயற்சிகளில் இருக்கும் என்றாலும் ராசிநாதனின் உச்ச வலிமையால் தடைகளையும் தாமதங்களையும் கடந்து விடுவீர்கள். மற்ற கிரகங்களும் உங்களுக்கு ஓரளவு நல்லதையே செய்யும். சனி அர்த்தாஷ்டம சனி என்றாலும் வருடத்தின் பிற்பாதியில் குரு பார்வையில் வந்து விடுவார். மற்றும் ராகு கேதுக்களும் சாதகமாகவே இருப்பதால் இந்த வருடம் குறித்து பயப்பட தேவையே இல்லை. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடத்தை பொறுத்தவரை முற்பாதி மிகுந்த யோகமாகவும் பிற்பாதி சற்று போராட்டங்களுடன் கூடிய நல்ல காலமாகவும் இருக்கும். மொத்தமாக இந்த வருடம் ஓரளவு உங்களுக்கு நல்ல வருடம்தான். வாழ்த்துக்கள். என்ன இருந்தாலும் இது தனுசு ராசிக்கான பொதுவான பலன்கள்தான். நிச்சயம் உங்களின் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இங்கு நான் சொன்ன பலன்களில் நிச்சயமாக மாற்றங்களும் இருக்கவே செய்யும். நல்லதிலும் கெட்டதிலும் கூடுதல் குறைவு ஏற்படவே செய்யும். உங்களின் தனிப்பட்ட ஜாதகமே உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கைக்கு துல்லியமானது. உங்கள் ஜாதகத்தை என்னிடம் பார்க்க விரும்பினால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ள லிங்கை கிளிக் செய்து அதில் சொல்லப்பட்டுள்ள வழிமுறைகளை பின்பற்றி உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்திற்கான துல்லியமான பலன்களை என்னிடம் பெறலாம். என்னிடம் ஜாதகம் கேட்பதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் தொண்ணூற்றி நான்கு எண்பத்தி ஏழு பூஜ்ஜியம் ஏழு இருபத்தி மூணு பதினேழு என்ற என்னுடைய WhatsApp எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மிக முக்கிய ஜோதிட வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.